Harry Potter and the Goblet of Fire chapter two the Scar. இன்றைக்கி நம்ம சாப்டர் டூவில் இருக்கிற விஷயங்களை சம்மரைஸ் பண்ணி நான் சொல்கிறேன். நல்ல தூக்கத்தில் கனவு கண்டுட்டு இருந்த ஹாரி ரொம்ப பயந்து போய் ஷாக்காகி எந்திரிப்பான். அவன் கையை நல்லா முகத்தில் ப்ரெஸ் பண்ணி அமுக்கி வச்சுருப்பான். Because அவனோட நெத்தியில் இருக்கிற இருக்கும்ல அந்த லைட்னிங் ஷேப்பில் இருக்கிற அந்த தழும்பு, அது சரியாக எரிஞ்சிட்ருக்கும். அந்த எரியறது எப்படி இருக்கும்னா, தீயை நல்லா ஊற்றி விட்டா எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு அவனுக்கு எரிஞ்சிட்ருக்கும். ரொம்ப அவன் வே ரொம்ப அதை டைட்டாக பிடிச்சிட்டு ரொம்ப அந்த வலி தாங்க முடியாமல் எந்திரிச்சு வேக வேகமாக அவனோட பெட்டு பக்கத்தில் அவனோட மூக்கு கண்ணாடி இருக்கும் இல்லையா, அதை தேடிட்டு இருப்பான். அதை எடுத்துட்டு வேக வேகமாக அங்கே முகம் பார்க்குற மிரர் இருக்கும்ல, அதில் போய் அவன் நின்று பார்த்துட்ருப்பான். இப்போ வந்து ஹாரிக்கு பதினாலு வயசு ஆகுது. இன்னமும் பார்க்க அதே மாதிரி ஒல்லியாக தான் இருக்கான். அவனோட கண்கள்லாம் இன்னும் நல்லா பிரைட் க்ரீன் கலரில் இருக்குது. அவனோட தலைமுடி இப்போவும் ரொம்ப அன்டைடியாக நிறையா வளர்ந்து போய் நல்லா ஜெட் பிளாக் கலரில் இருக்குது. ஹாரிக்கு வந்து அந்த கண்ணாடியில் அவனோட உருவம் மட்டும்தான் தெரியும். அவன் அவனோட தழும்பை நல்லா உத்து பார்ப்பான், என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தா அதில் எதுவுமே இருக்காது, அப்படியே தான் இருக்கும் அந்த தழும்பு, எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. ஆனால் அது சரியாக அவனுக்கு எரிஞ்சிட்ருக்கும், ரொம்பவே எரிஞ்சிட்ருக்கும். அவன் கனவுல வந்த விஷயத்த அவன் திரும்ப ரிமெம்பர் பண்ணி பார்த்துட்ருப்பான், என்ன நடந்துச்சு இப்போ நம்ம கனவுல அப்படின்னு. அது வந்து ரொம்ப அவனுக்கு ரியலாகவே ஃபீல் ஆகும். அந்த கனவு வந்து கனவு மாதிரியே இருந்திருக்காது, ரொம்ப ரியலாக ஃபீல் ஆகும். அதனால தான் அவன் பயந்து போய் எந்திரிப்பான். ப்ளஸ் அவன் அதனால மட்டும் பயந்து போய் எந்திரிக்க மாட்டான், அவனுக்கு வந்து தழும்பு ரொம்ப எரிய ஆரம்பிச்சிரும், அதனாலேயே அவன் எந்திரிப்பான். நம்ம கனவு கண்டிருப்போம் முன்னாடி நாள், அடுத்த நாள் எந்திரிச்சு பார்க்கும்போது ரொம்ப அந்த கனவை யோசிக்கும் போது அது ஒரு மாதிரி டிம்மாக இருக்கும் இல்லையா, அது மாதிரியே ரொம்ப அவனு அவன் யோசிச்சு பார்க்கும்போது அதெல்லாம் ரொம்ப டிம்மாக இருந்தது. அவனுக்கு தெரிஞ்ச ஆளுங்க ரெண்டே ரெண்டு பேர் தான் அங்கே இருந்தாங்க. ஒன்று வேர்ம் டைலுன்ற நிக்நேம் வச்சுருக்க நம்ம பீட்டர் பெட்டிக்ரூ, அப்புறம் அந்த கோல்டான வாய்ஸ் வந்தது லார்ட் வால்டமோட்டோடது. இன்னொன்று ஒருத்தவங்க யாருன்னு ஹாரிக்கு சுத்தமாக தெரியல. அங்கே என்ன நடந்துச்சு என்ன நடந்துச்சு, ரெண்டு பேர் இருந்தாங்கன்ட்டு அவன் பாட்டுக்கு யோசிச்சுட்டே இருந்தான். பட் அவனுக்கு சுத்தமாக லார்ட் வால்டமோட் வந்து இப்போ பார்க்க எப்படி இருக்கான் அது வந்து அவனுக்கு ஞாபகமே இல்லை. அந்த சேர் திரும்பினது மட்டும்தான் ஞாபகம் இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு ரொம்ப ஒரு மோசமான விஷயம் நடந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி நடந்த மாதிரி அவன் பயந்து போய் எந்திரிச்சிருவான். ப்ளஸ் அந்த தழும்பு எரிய ஆரம்பிச்சனால அவன் ரொம்ப வலி தாங்க முடியாமல் எந்திரிச்சிருவான். ஹாரி இப்போ என்ன பண்ணுவான்னா, அவனோட முகத்தில் நல்லா டைட்டாக முகத்தை மூடிட்டு, ஏன்னா வேறு எதுவும் நம்மளை வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணக்கூடாது, நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணி திரும்ப யோசிச்சு பார்ப்போம் அப்படின்னு யோசிப்பான். கண்டிப்பாக அங்கே ஒரு வயசானவர் இருந்தார். அந்த வயசானவர் யாருன்னு ஹாரிக்கு தெரியல. ஆனால் அவர் வந்து கிரவுண்டில் கீழே விழுந்தார். அது மட்டும்தான் ஹாரிக்கு ஞாபகம் இருந்தது, வேறு எதுவுமே இல்லை. அப்புறம் வந்து லார்ட் வால்டமோட்டும் வேர்ம்டைலும் சேர்ந்து யாரையோ கொலை பண்ணுறதுக்கு அவங்க ஒரு பிளான் வந்து பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்றது ஹாரிக்கு வந்து ஞாபகம் வந்துச்சு.
அது மட்டும் இல்லாமல் அவங்க வேறு யாரையோ கொலையும் ஆல்ரெடி பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்க பேர் வந்து ஹாரிக்கு ஞாபகம் வரல. இப்போ ஹாரி வந்து அவனோட கையை முகத்துலேருந்து எடுத்துகிட்டு சுற்றி ரூமை சுற்றி பார்ப்பான். பார்த்தா ரூமில் ஃபுல்லாக அவனோட ட்ரங்க் பெட்டி இருக்கும் இல்லையா, ஹாக்வர்ட்ஸோட ட்ரங்க் பெட்டி, அது நல்லா ஓப்பன் ஆகிருக்கும். அதில் அவனோட ப்ரூம் ஸ்டிக் வந்து இருக்கும், வெளியில் தொங்கிக்கிட்டு இருக்கும். அவனோட பிளாக் கலர் ரோப்ஸு, அவனோட புக்ஸு, மந்திரக்கோள், அப்புறம் கால்ட்ரன்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் அவனோட ட்ரங்க் பெட்டியிலேருந்து அந்த பக்கமும் இந்த பக்கமும் கிடக்கும். அப்புறம் கீழே வந்து ஒரு புக்கு ஓப்பன் ஆன மாதிரி இருக்குமா. அந்த புக்கில் வந்து நிறையா பசங்க இருக்காங்களா, அவங்க ஆரஞ்சு கலரில் ரோப்ஸ் போட்டுட்டு ப்ரூம் ஸ்டிக்கில் இந்த பக்கம் அந்த பக்கம் பறந்து பறந்து வேகமாக பறந்துட்டுருப்பாங்க. அந்த பிக்சர்ஸ்லாம் மூவ் ஆகிட்ருக்கும். அது வேறு எதுவும் இல்லை, அவன் இந்த flying with the cannons Quidditch புக்கை வந்து படிச்சுட்டே அவன் அப்படியே தூங்கியிருப்பான். ஸோ அந்த புக் நடந்து போய் அந்த புக்கை எடுத்து ஓப்பன் பண்ணுவானா. அதுக்கப்புறம் அவன் வேகமாக அதை மூடி வச்சுட்டு அந்த பக்கத்தில் அந்த டேபிளில் வச்சுருவான். ஏன்னா ஹாரியோட வேர்ல்டுலேயே ரொம்ப ரொம்ப ஃபேவரேட்டான கியூடிச் கேம் கூட இப்போது அவனுக்கு வந்த கனவை வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ண மாட்டேது. ஏன்னா அவன் அந்தளவுக்கு ஒரு மாதிரி டிஸ்டர்ப்டாக இருந்தான். அவன் வெளியில் போய் அந்த விண்டோ இருக்கும் இல்லையா, விண்டோ வழியில வெளியில் இருக்கிற அந்த ப்ரைவேட் டிரைவ் ஸ்ட்ரீட்டை பார்ப்பான். ப்ரைவேட் டிரைவ் ஸ்ட்ரீட்டு எப்பவும் போல் அமைதியாக ஆள் நடமாட்டமே இல்லாமல் தான் இருக்கும். ஒரு பூனை கூட கண்ணுக்கு தெரியாது. அவன் திரும்பவும் பெட்டில் வந்து உட்காந்துட்டு ரொம்ப யோசிப்பான். என்ன யோசிப்பானா, அவனுக்கு இப்போது அவனோட தழும்பு எரிஞ்சிட்ருக்குல்ல, அது கூட அவனுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக தெரியல. அவனுக்கு என்னன்னா, லாஸ்ட் டைம் இதே மாதிரியே அவனுக்கு தழும்பு ரொம்ப எரிஞ்ச போது வால்டமோட் ஹாரி பக்கத்தில் நெருக்கமாக இருந்தான். ஸோ ஹாரிக்கு அதுதான் ஒரு மாதிரி பயமாக பதட்டமாக இருந்தது. Because ஒருவேளை ஹே வால்டமோட் வந்து இப்போ இவன் பக்கத்தில் இருக்கானோ, இங்கே ப்ரைவேட் டிரைவில் எதுவும் இருக்கானோ, இல்லைனா இங்கே வீட்டில் ட டர்ஸ்லீஸோட வீட்டில் எதுவும் இருக்கானோ அப்படின்ற மாதிரி பயம் வந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் அப்படியே அமைதியாக உட்காந்து பார்த்தா பக்கத்து ரூமில் டட்லி கொரட்டை விட்டுட்டு இருந்ததை தவிர வேறு எந்த சத்தமும் கேட்கல. ஸோ வால்டமோட்லாம் இங்கே இருக்கிறதுக்கு சான்ஸே இல்லை அப்படின்னு அவனும் விட்டுருவான். இப்போ நம்ம இதை போய் என்ன பண்ண, இவங்க கிட்டக்க சொல்லலாமா, டர்ஸ் டர்ஸ்லீஸ் கிட்ட சொல்லலாமா அப்படின்லாம் அவன் யோசிப்பான். ஆனால் டர்ஸ்லீஸ் பற்றி நமக்கு ஆல்ரெடி தெரியும், ஹாரியை வந்து அவங்க எதுக்குமே மதிக்கவே மாட்டாங்க. அதுவும் அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி விசார்ட்ஸ் அண்ட் விச்சஸ்லாம் சரியான பைத்தியக்காரங்க, அந்த மாதிரி தான் டர்ஸ்லீஸ்லாம் நினப்பாங்க. அங்கிள் வெர்னனும் சரி, ஆன்ட்டி பெட்டுனியாவும் சரி, அவங்க அப்படி தான் நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வெளியில் எல்லாருக்கிட்டேயும் ஹாரி வந்து secure centre for incurably criminal boys அப்படின்ற ஒரு ஸ்கூலில் தான் இந்த மாதிரி பைத்தியம் மாதிரி இருக்கிறவங்க, கிரிமினல்லாம் கிரிமினலாக இருப்பாங்களே இந்த சின்ன பசங்க. நம்ம ஊரில் கூட பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கிறவங்களெல்லாம் ஏதாவது தப்பு பண்ணாங்கன்னா அந்த சிறுவர் சீர்திருத்த ஒரு சிறைச்சாலையாக அந்த மாதிரி ப்ரிசன் மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கிற ஒரு ஸ்கூலில் தான் ஹாரியை சேர்த்து விட்ருக்கோம். அந்த மாதிரிலாம் அங்கிள் வர்ணனும் ஆன்ட்டி பெட்டினியாவும் அவங்களோட ரிலேஷன்ஸ் கிட்ட, நெய்பர்ஸ் கிட்டலாம் சொல்லி வச்சுருப்பாங்க. ஸோ இவங்க கிட்டக்க என்னத்தை போய் இவனுக்கு தழும்பு இந்த மாதிரி எரியுதுன்னு சொன்னால் மட்டும் அவங்க கண்டுப்பாங்களா? அவங்க கண்டுக்கவே மாட்டாங்க. ஸோ அவன் வந்து அதையும் விட்டுருவான். இப்போது நம்ம வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பான். ரூமை சுற்றி சுற்றி இப்போ பார்த்துட்டு இருப்பானா. அப்போது அங்கே வந்து ரானும் ஹெர்மாயினியும் ஜூலை எண்டப்போ ஹாரிக்கு ஹாரியோட பர்த்டேக்கு அனுப்புன பர்த்டே கார்ட்ஸ் இருக்கும். சரி, ஒருவேளை நம்ம ஹெர்மாயினி கிட்ட சொல்லுவோமா அப்படின்னு அவன் யோசிப்பான். அப்போது டக்குன்னு ஹெர்மாயினி வந்து என்ன பேசணும்னு ஹாரிக்கு நல்லாவே தெரியும். ஓ my God Harry, உன்னோட தழும்பு எரியுதா? இது ரொம்ப ரொம்ப சீரியஸான விஷயம். தயவு செஞ்சு மொதல் வேலையாக நீ டம்பிள்டோருக்கு லெட்டர் போடு. நான் போய் common magical ailments and afflictions புக்கில் ஏதாவது இருக்கான்னு பார்க்குறேன். மேபி அதில் இந்த மாதிரி சபிக்கப்பட்டு சாபத்தினால வர தழும்பு தழும்புங்களை பற்றி ஏதாவது இருக்கலாம் அப்படின்ட்டு ஹெர்மாயினி சொல்கிறது வந்து ஹாரிக்கு வந்து ஞாபகம் வரும். கண்டிப்பாக அவள் அப்படி தான் சொல்லுவாள் அப்படின்னு. அப்புறம் தான் யோசிப்பான், பேசாமல் நம்ம டம்பிள்டோருக்கு லெட்டர் போடுவோமா அப்படின்னு. டியர் ப்ரொஃபஸர் டம்பிள்டோர், உங்களை பாதர் பண்ணுறதுக்கு என்ன மன்னிச்சுக்கோங்க, என்னோட தழும்பு இன்னைக்கு காலையில் பயங்கரமாக வலிக்குது, எரியுது. Your sincere your sincerely Harry Potter அப்படின்னு லெட்டர் போடுற மாதிரி அவன் யோசிப்பானா. ஆனால் இது எவ்வளோ ஸ்டூப்பிடாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவன் விட்டுருவான். பேசாமல் நம்ம ரான் கிட்ட சொல்லி பார்ப்போமா அப்படின்ற மாதிரி யோசிப்பான். ரான் சொல்கிறதும் ஹாரிக்கு நல்லாவே தெரியும். ரான் வந்து இப்படி தான் சொல்லுவான் அப்படின்னு ஹாரிக்கு நல்லாவே தெரியும். லைக் உன்னோட தழும்பு எரிதா, பட் அந்த பேர் சொல்லக்கூடாதவன் உன் பக்கத்தில் நெருங்கினா மட்டும்தானே அந்த மாதிரி உனக்கு ஆச்சு ஆல்ரெடி, அந்த மாதிரி அவன் பேசுகிற மாதிரி சாபத்தினால வர தழும்புகள் இந்த மாதிரி எரியும் நான் கேள்விப்பட்டிருக்கேன், இரு நான் வேணா அப்பா கிட்ட கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு ரான் சொல்கிறது வந்து ஹாரிக்கு தோணும். இப்படி தான் ரான் கண்டிப்பாக சொல்லுவான் அப்படின்னு. ஏன்னா ரானோட அப்பாவும் வந்து மினிஸ்ட்ரியில் தான் வேலை பார்த்துட்ருக்காரு, நமக்கு எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாமல் ரான் வந்து ஹாரி கிட்ட போன வருஷம் அந்த லீவ் முடிச்சா லீவ் ஸ்டார்ட் ஆகி அவங்க வீட்டுக்கு போவாங்க இல்லையா, அப்போ அவங்க ஸ்டேஷனில் வச்சு கூட சொல்லிகிட்டு இருப்பான், இந்த மாதிரி வ வர நம்ம சம்மர் ஹாலிடே அன்னைக்கு கியூடிச் வேர்ல்ட் கப் நடக்குது, அப்போ நீ எங்கள் வீட்டுக்கு வந்துரு, அந்த மாதிரிலாம் ரான் சொல்லிகிட்டு இருக்கிறது வந்து ஹாரிக்கு ஞாபகம் வரும். ஹாரிக்கு வந்து ரொம்ப ரொம்ப இந்த உலகத்திலே ரொம்ப ஃபேவரட்டான ஒரு ஃபேமிலினா அது வீஸ்லீஸோட ஃபேமிலி தான். அது நம்ம எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். ஹாரிக்கு வந்து அவங்க வீட்டில் போய் ஸ்டே பண்ணுறது ரொம்பவே பிடிக்கும். அவங்க நல்லா ஹாரியை சூப்பராக பார்த்துப்பாங்க. வீஸ்லீஸ் மாலி ஆண்டியும் சரி, ஆர்த்தர் அங்கிளும் சரி, ரானோட எல்லா சிப்ளிங்ஸும் ஹாரியை நல்லா பார்த்துப்பாங்க அவங்க வீட்டு பிள்ளை மாதிரி. ஆனாலும் சரி, கியூடிச் வேர்ல்ட் கப்புக்கு வேறு நம்ம அவங்க வீட்டுக்கு தான் போவோம், இந்த நேரம் இந்த மாதிரி ஒரு நல்ல சந்தோஷமான நேரத்தப்போ நம்ம இந்த மாதிரி தழும்பு வலிக்குது அதை பற்றி பேசிகிட்டு இருந்தால் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஹாரி அதையும் விட்டுட்டு யோசிச்சுட்டே இருப்பான். ச்சே, நமக்கு ஒரு தவங்க ஒரு பேரண்ட் மாதிரி யாராவது இருந்தாங்கன்னா நம்ம சொல்லியிருக்கலாம்ல, ஒரு விசார்ட் பேரண்ட் நமக்கு இருந்தாங்கன்னா எவ்வளோ நல்லாயிருக்கும், இதை பற்றி நம்ம அவங்கக்கிட்ட பேசியிருக்கலாம், யாராவது என் என் மேலே உண்மையாகவே அன்பு கேர் பண்ணுறவங்க இருந்தாங்கன்னா எப்படி இருக்கும், அவங்களுக்கு டார்க் மேஜிக் பற்றியும் எல்லாமே தெரிஞ்சிருந்தா நல்லா இருக்கும்ல அப்படின்னு ஹாரி யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் டக்குன்னு அவருக்கு ஞாபகம் வரும், எனக்கு தான் சீரியஸ் இருக்காரு அப்படின்னு. டக்கு டக்குன்னு ஹாரி இதை யோசிச்ச உடனே வேக வேகமாக அவனோட பார்ச்மெண்ட் அவனோட கியூலெல்லாம் எடுத்து சீரியஸ்க்கு வந்து லெட்டர் எழுத ஆரம்பிச்சிடுவான். அவர்கிட்டக்க வந்து எல்லாத்தையும் இந்த நடந்த எல்லாத்தையும் சொல்லி லெட்டர் எழுத ஆரம்பிச்சிடுவான். ஏன்னா ஹாரிக்கு வந்து ஹாரி மேலே உண்மையாகவே ரொம்ப ரொம்ப அன்பு பாசம் வச்சுருக்கிறது வந்து சீரியஸ் பிளாக் தான். அவரோட காட் ஃபாதர். இவ்வளோ நாளாக இவ்வளோ நாளாக ஒரு பேரண்ட்ஸே இல்லாமல் கஷ்டப்பட்ட ஹாரிக்கு, அதுவும் டர்ஸ்லீஸ் மாதிரி ஒருத்தவங்களோட வீட்டில் இருந்துட்டு கஷ்டப்பட்ட ஹாரிக்கு சீரியஸ் பிளாக் வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு அழகான வெளிச்சம் மாதிரி வந்தார் ஹாரி ஹாரியோட லைஃப்பில். ஆனாலும் போன வருஷம் நடந்த ஒரு சிக்கலில் வந்து ஹாரினால் இந்த வருஷம் சீரியஸ்குள்ளே கூட இருக்க முடியாமல் ஸ்டே பண்ண முடியாமல் ஆயிடுச்சு. ஏன்னா இன்னமும் மினிஸ்ட்ரி சீரியஸை தான் துரோகி, அவன் தான் கெட்டவன் அந்த மாதிரி அவங்க நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஸோ சீரியஸ் வந்து இப்போது மறைஞ்சு போய் வாழ்ந்துட்டுருக்காரு. அதை நம்ம போன வீடியோஸ்லேயே நான் தேர்ட் புக் பற்றி பேசின போதே நான் நிறையா சொல்லியிருப்பேன். அதை போன வருஷம் அந்த வேர்ம்டைல் மட்டும் எஸ்கேப் ஆகலைன்னா இந்நேரம் அவன் சீரியஸ் கூட நல்லா சந்தோஷமாக அவரோட வீட்டில் வாழ்ந்துட்டுருப்பான். இந்த மாதிரி டர்ஸ்லீஸோட வீட்டில் சம்மர் ஹாலிடே வந்து ஸ்பெண்ட் பண்ணணுன்ற அவசியமே ஹாரிக்கு இருந்திருக்காது. போன வருஷம் ஹாரி என்ன மாதிரி போயிருக்கான்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவன் பயங்கரமாக சண்டை போட்டு அங்கிள் வெர்னனோட அக்கா இருக்காங்களா ஆண்ட் மார்ஜ், அவங்களெல்லாம் அந்த மாதிரி ஊத விட்டுட்டு தான் அவன் இங்கேருந்து கிளம்பி சண்டை போட்டுட்டு தான் போயிருப்பான். ஸோ அந்த மாதிரி சண்டை போட்டுட்டு போயிட்டு திரும்ப இங்கே வந்து டர்ஸ்லீஸோட வீட்டில் வந்து திரும்ப வாழ்கிறது வந்து எவ்வளோ ஒரு மோசமான விஷயமா இருக்கும். அவங்க சும்மாவே ஹாரியை வந்து டார்மெண்ட் பண்ணிகிட்ருப்பாங்க, போட்டு சித்திரவதை பண்ணிகிட்ருப்பாங்க. இதில் அவன் போன வருஷம் அப்படி வேற போயிருப்பானா. பட் என்னன்னா ஹாரியோட காட்ஃபாதர் வந்து இப்போ ஒரு மர்டரர், அவர் வந்து உனக்கு கொ கொலைகாரன் அப்படின்ற மாதிரி ஹாரி சொல்லி பயமுறுத்தி வச்சுருப்பானா. அதனால அவங்க கொஞ்சம் பயந்து போயிருப்பாங்க வேணாம் அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாமல் சீரியஸ் வந்து ரெண்டு தடவை ஹாரிக்கு லெட்டர் வேற போட்டிருப்பாரு. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு டர்ஸ்லீஸ் வந்து விட்டுருவாங்க, சரி வேணாம் இவன்கிட்ட வச்சுக்க வேணாம். ஆக்சுவலி சீரியஸ்னால தான் இப்போது வந்து ஹாரியோட ட்ரெங்க் பட்டி அவனோட அந்த ஹாக்வர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட எல்லா பொருட்களும் அவனோட ரூம்குள்ளே இருக்குது. இல்லைனா அவங்க எப்போவுமே அந்த பொருட்களெல்லாம் ஸ்டேர்ஸுக்கு கீழே இருக்கிற அந்த படிக்கட்டு கீழே இருக்க கபோர்ட்டில் தானே பூட்டி வைப்பாங்க. ஹாரி முன்னாடி வாழ்ந்த இடம், ஸோ அங்கே தான் பூட்டி வைப்பாங்க. ஸோ சீரியஸ்க்கு பயந்துட்டு தான், ஏன்னா அவர் ஒரு கன்விக்டட் மர்டரர் அப்படின்ற ஒரு பயத்தினால தான் டர்ஸ்லீஸ் வந்து ஹாரியை வந்து இந்த விஷயத்தில் விட்டுருவாங்க. ஹாரி ப்ரைவேட் டிரைவுக்கு வந்ததுலேருந்து சீரியஸ் கிட்டேருந்து ரெண்டு லெட்டர் வந்திருக்கும். பொதுவாகவே விசார்ட்ஸ் வந்து அவுல்ஸை தானே, ஆந்தைங்களை தானே லெட்டரை டெலிவர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் சீரியஸ் அனுப்பிச்சி விட்டது ஆந்தைங்களாக இருக்காது. அது வந்து ஒரு ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய ட்ராபிக்கல் பேர்ட்ஸ்லாம் இருக்கும்ல, நல்லா பார்க்குறதுக்கே பிரைட்டாக கலர்ஃபுல்லாக ரொம்ப பெருசாக இருக்குங்க. ட்ராபிக்கல் ரீஜன்லலாம் வாழுங்கள, இந்த மாதிரி கடலோரத்தில் ஐலாண்ட்ஸ்லலாம். ஸோ அந்த மாதிரி பறவைகள் தான் வந்திருக்கும். ஆனால் ஹெட்விக்கு வந்து இந்த மாதிரி ஃப்ளாஷியாக இருக்கிற இன்ட்ரூடர்ஸ் நம்ம வீட்டுக்குள்ளே வர்றது வந்து சுத்தமாக ஹாரியோட ரூம்குள்ளே வர்றது சுத்தமாகவே பிடிக்கவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் பறவைங்க மோஸ்ட்லி இப்போது வேறு ஒரு ஆந்தைங்க வந்துச்சுனாலும் கொஞ்ச நேரம் வந்து அந்த லெட்டரை டெலிவர் பண்ணிவிட்டு ஹெட்விக்கோட கூண்டுக்குள்ளே போய் ஹெட்விக்கோட அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் குடிச்சிட்டு சாப்பாடை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் திரும்ப அதுங்களோட ஜேர்னி ஆரம்பிக்குங்க. ஆனால் ஹெட்விக் வந்து இந்த பறவைங்க வந்து அதோட தண்ணியை ஷேர் பண்ணுறதுல வந்து சுத்தமாகவே அதை அப்ரூவே பண்ணலை. ரொம்ப ஒரு மாதிரி கோவமாக இருக்கும். பட் ஹாரிக்கு அந்த பறவைகளை பார்க்கும்போது ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா ஹாரி வந்து இமேஜின் பண்ணிக்கிட்டான், ஓகே சீரியஸ் வந்து நல்லா இருக்கார், அவர் நிம்மதியாக ஒரு தனியாக ஒரு இடத்துல இருக்கார். ஏன்னா அவர் எங்கே இருக்காருன்னு ஹாரிக்கு தெரியாது. அவர் லெட்டர் லெட்டர் போடும்போது அவர் எங்கே இருக்காருன்றத ஹாரிக்கு வந்து லெட்டரில் குறிப்பிட மாட்டார். Because லெட்டரை மோஸ்ட்லி மினிஸ்ட்ரிஸ் வந்து செக் பண்ணும் என்ன லெட்டர் போகுது. ஏன்னா அவர் வந்து ஒரு கன்விக்டட் மர்டரர், டிமெண்டர்ஸ் வேறு நம்ம ஹெட் இது சீரியஸ் பிளாக் வந்து தேடிக்கிட்டு இருக்குதுங்க. ஸோ வந்து இந்த மாதிரி லெட்டர்ஸ்லாம் அவங்க அடிக்கடி செக் பண்ணுவாங்க. அதனால மாட்டிப்பார்ல, அதனால அவர் வந்து எங்கே இருக்காருன்ட்டு யாருக்குமே தெரியாது. பட் ஹாரி வந்து இமேஜின் பண்ணிப்பான், சீரியஸ் வந்து இந்த மாதிரி சவுத் சைடு தான் இருக்கார். ஏன்னா அந்த சவுத் சைடு தான் கொஞ்சம் நல்லா ட்ராபிக்கல் கிளைமேட் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஏதோ ஒரு ஐலாண்ட்லேயோ ஒரு கடலோரத்தில் நல்லா நிம்மதியாக இருக்கார் போல், அதுவே போதும் அந்த மாதிரி அவன் நினச்சிட்ருப்பான். டிமெண்டர்ஸ்னாலலாம் அந்த மாதிரி பிரைட்டாக சன்லைட் வர இடத்துலலாம் போய் சர்வேவே பண்ண முடியாது. ஸோ சீரியஸ் நல்லா இருந்தால் போதும் அந்த மாதிரி நினச்சிட்ருப்பான். சீரியஸ் வேறு அடிக்கடி ஹாரி கிட்ட சொல்லியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் லெட்டரும் போட்டிருப்பார். லாஸ்ட் ரெண்டு லெட்டர்லேயும் அதை தான் மென்ஷன் பண்ணியிருப்பார். உனக்கு என்ன வேணும்னாலும் என்கிட்ட கேளு, உனக்கு எதுனாலும் எனக்கு வந்து லெட்டர் போடு அந்த மாதிரி அவர் சொல்லியிருப்பார். அதனால ஹாரி வேக வேகமாக அவனோட பார்ச்மெண்ட் அந்த குயிலெல்லாம் எடுத்துகிட்டு சீரியஸ்க்கு வந்து லெட்டர் எழுத ஆரம்பிச்சிடுவான். டியர் சீரியஸ், உங்களுக்கு நீங்கள் வந்து எனக்கு லாஸ்ட்டாக போட்ட லெட்டருக்குலாம் ரொம்பவே thanks. அந்த அந்த பறவைங்க வந்து ரொம்ப பெருசாக இருந்துச்சுங்க, சூப்பராக இருந்துச்சுங்க. ஆனால் என்ன, அதுங்க வந்து என்னோட ரூம்குள்ளே இருக்கிற அந்த விண்டோ வழியாக உள்ளுக்குள்ளே வர்றதுக்கு தான் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இந்த வீட்டில் எப்பவும் போல தான் இருக்குது. டட்லியோட டயட் வந்து நல்லாவே போகலை. அவன் ஆன்ட்டி பெட்டுனியாவுக்கு தெரியாமல் நேற்று ஃபுல்லாக டோனட்ஸாக எடுத்துகிட்டு வந்து அவனோட ரூம்குள்ளே வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தான். அதை அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்படியே நீ பண்ணிகிட்டு இருந்தேன்னா உனக்கு பாக்கெட் மணியே கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. டட்லி பயங்கரமாக கோவமாகி அவனோட ப்ளே ஸ்டேஷன்லாம் எடுத்து விண்டோ வழியாக தூக்கி வீசிட்டான். அது ஒரு கம்ப்யூட்டர் மாதிரி, அதில் நம்மளால் கேம்ஸ்லாம் விளையாட முடியும். நான் இங்கே நல்லா தான் இருக்கேன். ஏன்னா டர்ஸ்லீஸ் உங்களை நினச்சாலே ரொம்ப பயப்படுறாங்க. நான் அவங்கக்கிட்டக்க ஏதாவது சொன்னேன்னா நீங்கள் அவங்கள வவாலுங்களா மாற்றிடுவீங்கன்னு அவங்களுக்கு பயம் இருக்குது. அதனால அவங்க ரொம்பலாம் என்னை இம்சப்படுத்துறதில்ல. இன்றைக்கி காலையில் வித்தியாசமாக ஒரு விஷயம் நடந்தது. என்னோட தழும்பு ரொம்ப வலிச்சுது. லாஸ்ட் டைம் இந்த மாதிரி நடந்தபோது வால்டமோட் என் பக்கத்தில் தான் இருந்தான் ஹாக்வர்ட்ஸில். ஆனால் இப்போ அவன் என்னோட என்னை சுற்றி இருக்கான்ற மாதிரி எனக்கு தெரியல. இந்த மாதிரி சாபத்தினால வந்த தழும்புகள் வலிக்குமா? இதை நான் இந்த லெட்டரை ஹெட்விக் வந்தோடனே அதுக்கிட்ட உங்களுக்கு நான் கொடுத்து விடுறேன். இப்போ அது வெளியில் வேட்டையாட போயிருக்கு. பக்பீக்குக்கு ஹலோ சொன்னேன்னு சொல்லுங்கள் ஹாரி அப்படின்னு அவன் அந்த லெட்டரில் எழுதிட்டு அதை திரும்ப திரும்ப ரீட் பண்ணிகிட்டு இருப்பான். அவன் என்ன நினைப்பானா, அவன் கனவுல வந்த விஷயத்த அவன் அந்த லெட்டரில் எழுதியிருக்க மாட்டான். ஏன்னா வேணாம், சீரியஸ்க்கு வேற ஆல்ரெடி நிறையா பிரச்சனை இருக்குது, இதை வேற நம்ம எழுதணுன்னா அவர் நம்மளை நினச்சி ரொம்பவே ஒரி பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட தழும்பு வலிக்குதுன்னு மட்டும் அதில் எழுதிட்டு விட்டுருவான். தென் அந்த பார்ச்மெண்ட்டை நல்லா மடித்து வச்சுட்டு ஹெட்விக் திரும்ப வரதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருப்பானா. அப்புறம் எந்திரிச்சு அவன் ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு அவனோட வார்ட்ரோப் டோரை ஓப்பன் பண்ணி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு கீழே பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போகலாம் அப்படின்ட்டு அவன் டிசைட் பண்ணுவான். இதோட சாப்டர் டூ தி ஸ்கார் முடிஞ்சிடுச்சு. நான் என்னால் எவ்வளோ சம்மரைஸ் பண்ண முடியுமோ நான் அவ்வளோ பண்ணியிருக்கேன். பட் அகெயின் நான் நரேட் பண்ணலை, சம்மரைஸ் மட்டும்தான் நான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் எல்லாரையும் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye bye. Tales by Mini.